பஞ்சகவ்யம் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. பஞ்சகவ்யம் அப்படின்றது என்னன்னா, பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய 5 பொருட்களை சேர்க்கறது மூலமாக கிடைக்கிறது தான் பஞ்சகவ்யம். இதை ஆண் 5 அப்படின்னு திருமுறை சொல்லும். பால், தயிர், நெய், கோமூத்திரம், சாணம், இந்த அஞ்சோட கலவை தான் பஞ்சகவ்யம். இதை பிரம்மகூர்ச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி இயற்கையான முறையில் நாமளே தயாரிக்கிறது அப்படின்னா, பசும்பால் 5 பங்கு, பசுவோட தயிர் 3 பங்கு, பசு நெய் 2 பங்கு, கோமூத்திரம் 1 பங்கு. இப்போ பசுஞ்சாணம் இருக்கு இல்லையா, அதை எவ்வளோ போடணும் அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். அது நம்மளுடைய கை பெருவிரல் இருக்குது இல்லையா, கட்டை விரல் இருக்குது இல்லையா, அதில் பாதி அளவு தான் போடணும். இதை சேர்த்து நீங்கள் கலக்கும்போது ஒரு கலவையாக உங்களுக்கு பஞ்சகவ்யம் தயாராகிரும். இதை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.